இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து இங்கே இப்படி ஒரு மிகப்பெரிய விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற நமது தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் அனைவருக்கும் நமது ஊர் பொதுமக்களின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் இந்த விஜய் அச்சம்பாடு என்ற கிராமத்தில் என்று காலடி எடுத்து வைத்தார்களோ அன்று முதல் நமது ஊர் ஒரு ஆன்மீக பூமியாக மாறிக்கொண்டிருக்கின்றது. சாதாரண பள்ளியாக இருந்த, ஆரம்ப பள்ளியாக இருந்த நமது பள்ளி மேல்நிலை பள்ளியாக உயர்ந்திருக்கின்றது. நமது ஊர் பள்ளியானது புதுப்பிக்கப்பட்டு புது பொலிவுடன் ஒரு புதிய கட்டடம் போல் இங்கே நமக்கெல்லாம் காட்சியளிக்கின்றது. இங்கே பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் அனைவரையும் பார்க்கும் பொழுது ஒரு குழந்தையை தாய் எப்படி பார்த்துக் கொள்வார்களோ அதே போல இந்த பள்ளி பிள்ளைகளிடம் அவர்கள் காட்டுகின்ற அன்பானது மிகவும் வரவேற்கத்தக்கது. இந்த நல்ல நேரத்தில் எனக்கு பேச வாய்ப்பளித்த ஆசிரியர் பெருமக்களுக்கு நன்றி சொல்லி ஐயாவிடம் ஒரே ஒரு அன்பான பணிவான கோரிக்கை நான் இங்கே செப்டம்பர் மாத கோயில் கொடை விழாவுக்கு நீங்கள் வருகை தந்து திருவிளக்கு பூஜையோடு நீங்கள் விளக்கேற்றி வைத்து இந்த நமது பழைய சாமி எப்படி இந்த ஊருக்கு விளக்கேற்றி இந்த வழிகாட்டுதலை கொண்டு வந்து எப்படி பிரபலமாக்கினார்களோ அதே போல நீங்கள் எங்கள் ஆலயத்துக்கு வந்து திருவிளக்கேற்றி இந்த விழாவினை சிறப்பாக எங்களுக்கு தொடங்கி தருமாறு உங்களை அன்போடு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.